வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டில் இப்போ எல்லா குடும்ப தலைவிகள் மத்தியிலும் இருக்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய்ங்கிறது உயருமா? அப்படி உயர்ந்தால் எவ்வளவு உயரும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக ஜெயிச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த உரிமை தொகை அறிவிப்பு தான். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த தொகையை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு அல்லது ரூபாய் ரெண்டாயிரமாக உயர்த்த திமுக திட்டமிட்டுக்கிட்டு இருக்கிறதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாயிருக்கு. அது உண்மையா? இது தேர்தல் தந்திரமா? இதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார். சொன்னது என்னவோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ஆனால் ஆட்சிக்கு வந்து முதல் இரண்டு வருடம் நிதி நெருக்கடி காரணமாக இந்த திட்டம் நடைமுறைக்கு வரல. எதிர்க்கட்சிகள் இதை வைத்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் சொன்னதை செய்வோம்னு நிரூபிக்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் செப்டம்பர் மாதம் அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை மாசாக ஆரம்பித்தாங்க. கடந்த மூணு வருஷமாக கோடிக்கணக்கான பெண்கள் மாதம் மாதம் இந்த ஆயிரம் ரூபாய் அவங்க அக்கௌண்ட்டில் வாங்கிக்கிட்டு வராங்க. இது பல ஏழை பெண்களுக்கு பெரிய உதவியாக இருக்குதுன்னு மறக்க முடியாத உண்மைதான். இப்போது நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆயிருக்கு. ஆரம்பத்தில் சில குளறுபடிகள் இருந்தாலும் இப்போது தகுதியுள்ள பலருக்கும் பணம் போய் சேருது. இதனால் ஆளும் கட்சி மேலே பெண்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் உருவாயிருக்கு. ஆனால் விலைவாசி உயர்வு ஒரு பக்கம் பயமுறுத்துது. காய்கறி விலை, மளிகை விலை எல்லாம் ஏறிடுச்சு. அதனால் இந்த ஆயிரம் ரூபாய் பத்தலை, இன்னும் கொஞ்சம் ஏற்றி கொடுத்தா நல்லா இருக்குங்கிற எதிர்பார்ப்பு மக்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கு. இதை ஆளும் கட்சியும் நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காங்க. இங்கே தான் விஷயமே இருக்குது. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ஆட்சியை பிடிக்க திமுக ஒரு மெகா பிளான் போட்டிருக்காங்க. அதுதான் உரிமை தொகை உயர்வு. நமக்கு கிடைச்ச தகவலின்படி திமுகவோட தேர்தல் அறிக்கையில் மகளிர் உரிமை தொகை ஆயிரத்தி ஐநூறு அல்லது ரெண்டாயிரமாக உயர்த்துறோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்க அதிக வாய்ப்புள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. ஏன் இந்த முடிவு என்று பார்த்தீங்கன்னா, எதிர்க்கட்சிகள் கண்டிப்பாக இதை விட அதிகமான தொகையை அறிவிக்க வாய்ப்பு இருக்குது. அதை முறியடிக்கணும்னா ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்கிற தொகையை உயர்த்தி கொடுக்கிறது தான் திமுகவுக்கு பாதுகாப்பான வழி. இது நம்பகத்தன்மையையும் அதிகரிக்கும்னு அவங்க கணக்கு போடுறாங்க. ஏற்கனவே இந்த திட்டம் கடந்த மூணு வருஷமாக ரன்னிங்கில் இருக்குது. ஸோ நாங்கள் சொன்னால் செய்வோம்னு மக்கள் நம்புவாங்கன்னு திமுக நினைக்குது. புதுசாக வர்றவங்க சொல்கிறதை விட ஏற்கனவே கொடுக்குறவங்க இன்னும் அதிகமாக தரோம்னு சொன்னால் ஓட்டு வங்கி பலமாக இருக்கும். இதுதான் அவங்களோட மாஸ்டர் பிளான்.
எது எப்படியோ தேர்தல் வரும்போது தான் மக்களுக்கான திட்டங்கள் அதிகமாகுது. ஆயிரம் ரூபாயில இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் மாறினா கண்டிப்பாக அது சாமானிய மக்களுக்கு பெரிய லாபம்தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அடுத்த எலெக்ஷனில் மகளிர் உரிமை தொகை எவ்வளோ இருக்கணும்? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் போதுமா, இல்லை ரெண்டாயிரம் ரூபாய் வேணுமா, இல்லை அதுக்கு மேலே எதிர்பார்க்குறீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி சுவாரஸ்யமான அரசியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.